Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சூப் ரெசிபியை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதவே ஸ்நாக்ஸாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு போனை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொரியற வரைக்கும் கலந்து விட்டுருங்க. கருகிடக்கூடாது. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு வந்து ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம பேஸ்ட்டாக சேர்க்கறத விட இந்த மாதிரி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இது கூடவே முட்டைக்கோஸ் இல்லைனா கார்ன் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்து இதை வந்து நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாகும்போது நம்மளுக்கு காயும் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு காரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும், இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாங்க. சோள மாவு ரெசிபி வந்து வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருந்த சோள மாவு எடுத்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்துடும். இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும், முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.